அண்ணா
ஆகலாயமா
அம்மா கல்லிலேல
மணிக்கிற அதுக்குதான் வந்திருக்கிறேன்.
ஐப்பரி கண்ணனுக்கு எல்லிலேல ஜோர எல்லிலேல கொப்பிலேல கொப்பிலேல அண்ணா அம்மா கொப்பிலேல கோபால கண்ணனுக்கு கொப்பிலேல ஜோர கொப்பிலேல அண்ணா யாஜர்பாடி கண்ணனுக்கு, அண்ணா யாஜர்பாடி கண்ணனுக்கு, அயர்பாடி கண்ணனுக்கு எல்லிலேலோ கோபால கண்ணனுக்கு கோபிலேலேலோ.
ஆட்டுறாள் கடவுளே முருகா, எங்க அதெல்லாம் ஒரு மொப்பா இருக்குது. கடவுளே முருகா ஆண்டவா, சத்துக்குள்ளே சாமியா இருந்தீங்கன்னா விடியும் காட்டி இந்த பொண்ணு என்னையும் சேர்த்து வச்சுட்டீங்கன்னா நான் விடிய விடிய கூத்தாடிட்டு விடிஞ்சு சம்பளம் வாங்கிட்டு போகும்போது உன் உண்டிகள் அவ்வளோ காசு இருக்குதோ ஒரு பிடிச்சி காசு தான் திருடிட்டு போயிடுறான். ஆத்தா
என்னடா வேண்டுதல் வைக்கிற?
எப்படியா வேண்டுதல் வைக்கிறது?
என்னடா வேண்டுதல் வைக்கிற? என்ன ஏ பெரியப்பா,
எப்படிதான் வைக்கணும்? இதே பதிவு போகலாம். அதுக்கு நான் பேசாத கூட கூப்பிடாதே இருந்திருக்கலாம்.
ஏன்னா வேண்டுதல் வைக்கிறவரு அதாவது நல்ல ஒரு வேண்டுதல் ஏதாவது காசு பணம் போடுறேன் பிடிக்கிற ஏதாவது சொல்லி வேண்டுதல் வச்சா பரவாயில்ல.
ஓய் ஆ ஆ
இது என்னன்னு ஆ
நானே வச்சேன். ஒரு மணி தட்டை எடுத்து வைக்கிறேன், உண்டிகளை 5000 10,000 போடுறான், இது மாதிரி பொண்ணு கிடைச்சிருச்சுன்னா ஒரு வேண்டுதல் கூத்து வைக்கிறான் அப்படின்னு வேண்டுதலை வச்சாதான் மனமிறங்கி ஒரு கிளவி கூட சேர்த்து வைக்க.
ஆ ஆ ஆ அதானே சரி, சேர்த்து வைக்கல. அதனால ஆ
உண்டியில இருக்கிற காசு திருடிட்டு போனான் ஆத்தா நம்மளை பயந்துக்கிட்டு இந்த பொண்ணு சேர்த்து வைக்கிறாது.
என்னன்னு பயந்துக்கோ, காசு திருடிட்டு போயிடுவான் அப்படின்னு. அப்படி வேண்டுதல் வைக்காத, நான் சொல்ற மாதிரி வை.
ஆ எங்க
ஆமா, என்ன சாமிங்க?
கோட்டை மாரியம்மா.
கோட்டை மாரியம்மா. அம்மா தாயே, மகமாரி கோட்டை மாரியம்மா, விடியறதுக்குள்ள இந்த பொண்ணு மட்டும் எனக்கு செட் ஆயிடுச்சுன்னா, உனக்கு இந்த பொண்ணு மட்டும் எனக்கு செட் ஆயிடுச்சுன்னா, விடிஞ்சு தலையோட தண்ணி ஊற்றிக்கிட்டு உன் கோயிலுக்கு முன்னாடி வந்து திருநீர் எடுத்து பட்டை போட்டுக்கிட்டு சம்பளத்தை வாங்கி இந்த பையன் ஜோப்பில் வச்சுட்டு, நீ குடிக்காரன் எங்கேயாவது தொலைச்சிருவ, நீ எங்கிட்ட இருந்தால் பாதுகாப்பாக இருக்குமில்ல, ஜோப்பில் வச்சுட்டு உன் கோயிலுக்கு முன்னாடி அந்த வேலில் வந்து மாலை போட்டிருக்கோம், அதை எடுத்து என் கழுத்தில் போட்டுக்கிட்டு அந்த வேல் எடுத்துட்டு நானே குத்தி போய் செத்து போயிடுறேன் ஆண்டவா.
அம்மா தாயே, கோட்டை மாரியம்மா, விடியறதுக்குள்ள பொண்ணு மட்டும் யாருக்கு செட் ஆயிடுச்சுனா, செட் ஆயிடுச்சுனா தலையை எடுத்துக்கிட்டு வந்து பட்டை போட்டுக்கிட்டு, ஏன் ஜோப்பில் இருந்தா பையன் பையன் ஜோப்பில் வச்சுட்டு கழுத்தில் போட்டுக்கிட்டு வேலை எடுத்து நானே குத்திட்டு செத்து, நான் குத்தி செத்து போனால் அந்த பொண்ணு யாருக்குடா செட் ஆகுறது?
ஏன்டா சாவு நான் நிற்கிறேன்ல, அடிச்சிருவியா?
நீ இருப்ப
அடிச்சிருவியா?
அடிச்சிருவான். மத்தலக்கார சொல்லணும் வாய் திறந்து
என்னன்னு
என்ன ஐயா?
ஐயோ அம்மான்னு.
அவனே பாவன் வந்து
நீ என்ன கேட்ட? கதை தானே கேட்ட,
அந்த கோமாளி வந்துருந்தா ரெண்டு பேரும் சண்டையாவது போட்டுட்டு இருந்திருப்பாங்க. நீ வேற வந்துட்டு ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க?
சேர்றதில்ல.
அதான்.
ஏ கண்ணா, நீ கதை தானே கேட்ட, 5 ஆடு பிரிக்கணும்.
ஆமா. ஏ தெரியுமா?
எதோ தெரியுமாவா?
பிரிச்சிருவியா?
அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு.
விளக்கம் சொல்லிட்டாரா? நீங்க பிரிப்பாக்கலாம்.
ஓடு இந்த பக்கம், ஓடு வேகமா. இப்படி ஓடனா இப்படி தான் கதை பிரிக்கிறது.
அதான் ஓடுறேன்.
ஓடு வேகமா, ஓடு இந்த பக்கம் ஓடு. 8 குதி, 8 குதி, 8 8 குதி.
இல்ல ஒரு கூது தான் இருக்குது, 8 குதிக்கிறதா?
உக்காரு. எத்தனை மேல
என்ன உட்கார சொல்லிட்டு உடனே எந்திரிக்க சொல்ற?
கதை பிரிச்சாச்சு.
எப்படி
பொண்ணு பிடிச்சி கொடு. இரு
ஓட சொன்னா ஒடியா சொன்னா உட்கார சொன்னா எதுங்கிற கதை பிரச்சனைக்கு?
இரு, கதை தானே பிரிக்கணும்.
ஆமா.
கண்ணே, நீ ஓடினாலும், நீ நடந்தாலும், நீ படுத்தாலும், படுத்து தூங்கினாலும், நீ செத்து சுடுகோடு போந்தனே உனக்கு கீழே 3 ஆடும்.
ஓடினாலும் நடந்தாலும் படுத்தாலும் என்னது?
5 ஆடு தானே.
ஆமா.
நீ ஓடினாலும் பிடிச்சாலும் படுத்தாலும் செத்து சுடுகோடு போந்தாலும் உனக்கு கீழே 3 ஆடும்.
3 ஆடும்.
ஆடுமா?
ஆடு ஆடும்.
ஓ தங்கச்சி வர சொல்லு.
கண்ணு பாப்பு பாப்பா புழு புடவை கண்ணு சிவப்பு புடவை.
பாப்புக்கு, பாப்புக்கு அண்ணா, பாப்பா
அண்ணா நீ இல்ல அண்ணா.
ஏனா ஒன்றும் இல்லைம்மா.
ரெண்டு பேரும் மூஞ்சி இப்படி இருக்கிறீங்க.
இது திருவண்ணாமலைக்கார மாதிரி பவுடர் போட்டால் நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஓடாமா
சரி, இப்ப நான் என்ன பண்றது?
இந்த பக்கம் ஓடு, ஓடு.
இந்த பக்கமா
எப்படி எனக்கு மேல இருக்க என்ன?
என்ன
கண்ணு குண்டு போச்சுக்காரியா. என்ன நாடா அண்ணன் நாடா போட்டுக்கிட்டு போற?
இது அப்படியெல்லாம் எனக்கு இன்னும் பழகவே இல்லை.
வேகமா இப்படி ஓடுன.
நான் இவ்வளவுதான் எனக்கு வேகமே வரும்.
சார் கொஞ்சம் மெதுவா நட பார்க்கலாம்.
ஓ மேல இருக்கிறது
அப்படியே கீழே விழுவு வேற நீ
அந்த பக்கம் போயிடாதாயா.
தெரியும்.
கண்ணு உட்காரு.
உக்காருதா?
என்ன பவானி பாளைய மட்டும் இப்படி உட்கார்றா?
இப்படிதானே உக்காந்து பழகிறது.
இப்படி உட்காரா?
நேற்று அங்கதான் போயிட்டு வந்துச்சு, அதனால போதை அடிச்சிருச்சு.
சரி கண்ணு, நீ ஓடினாலும் நீ படுத்தாலும் தூங்கினாலும் செத்த சுடுகோட போந்தனே உனக்கு மேல 2 ஆடும்,
படுத்தாலும் தூங்கினாலும். ஏ எங்க கொண்டது கை வைக்கிற?
உனக்கு கீழே 3 ஆடும், இதுக்கு மேல 2 ஆடும், மொத்தம் எத்தனை ஆடு?
ஆடும். 5 ஆடும்.
பிரிச்சாச்சு இல்ல?
ஆமா.
குழாய் மூடிட்டு பிடிச்சி போடுறா.
கை கொடு. Super super.
என்ன
இந்த கேள்விக்கு எனக்கு ரொம்ப நாளா விடை தெரியாம இருந்தது. அதனால உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி வந்தேன்.
அப்ப இந்த பொண்ணு
சத்தியமா சொல்றேன், இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாதுண்ணா.
பாப்பீங்களா?
எங்கெங்கயோ போறவனெல்லாம் பிராணத்தை வாங்குறானே.
ஏய் பாரு, நீ பாடு, உன்னை பாடையில பார்த்துட்டு பொண்ணு உங்களுக்கு செட் ஆயிரும்.
எது பொரியரிசி வருதா?
நீ உன்னை பாடும்போது பார்த்துட்டு செட் ஆயிருப்பியா? வாயை திறந்து பாரு.
அத்தை பத்த மல்லிகைப்பூ ஆசைகத்த முல்லப்பூ மாம்பழ கண்ணாத்தில மலம பொண்ணு மக்களம்மா நான் மாறி மாறி முத்தம் தருவேன் செல்லம பொண்ணு மக்களம்மா. மூவாறு முகத்து முகத்தில சாஞ்சி போட்டு சாஞ்சி போட்டு வச்சு கெட்டு மல்லம்மா என் பொன்னம்மா என் செல்லம்மா நீ யாரு பார்த்து ஏங்குறியோ? ஈரோட்டு சாயசீல 22 முழம், ஈரோட்டு சாயசீல 22 முழம், 22 முழம் மங்கம்மா மத்தலகர பிங்கம்மா.
ஏய் அதை ஏன் நினைக்கிற? 25 வருஷமா ஒரு வேலை இல்லாம சும்மா இருக்குது.
என்னடா பாட்டு பாடுற? என்ன
இல்ல
பாடு. இப்ப என்ன வசனம் பேசுனி, என்ன பாடாது?
வேணாம், போதும் பாட்டு.
அது மறுபடியும் பாப்பா.
யோ ஆளை பாரு, மூஞ்ச பாரு, மோனே பாரு, அப்படியே பிடிச்சி கடவை பிடிச்சி இழுத்துனா அவ்வளவுதான்.
பொண்ணு சாமி, வண்டிக்கு நான் தான் டிரைவரு.
சரி
என்ன ஸ்டேரிங் மேல கை பிடிச்ச பழக்கமா?
சரி.
அதை ஸ்டேரிங் லப்புன்னு பிடிச்சிருந்தாயா?
ஏ என்னை பார்த்தா வண்டி ஸ்டேரிங் மாதிரியே உனக்கு தெரியுது. ஆளை பாரு, மூஞ்ச பாரு, மௌரே பாரு. போனா போகுது. உன்னை பார்த்தா எனக்கு கூட பிறக்காத அண்ணன் மாதிரி தெரியுது.
அண்ணனா முருங்கை மரத்துல சுருக்கு போட்டு சாவலாம்.
ஆமா, முருங்கை மரத்தை போட்டு சாவறியா?
சாவிட தாயேழு.
இவங்க எல்லாம் உனக்கு மாமா ஆவறது, நான் மட்டும் உனக்கு அண்ணன்
இல்ல, எல்லாருமே எனக்கு அண்ணன் தான். மாமாங்கிற முறையே எனக்கு கிடையாது. கிடையாது.
நேற்று போனவங்க மட்டும்தான்.
அது எப்படி எங்க
ஆமா, அது மட்டும்தான். இதெல்லாம் எல்லாம் அண்ணன் ஆகிட்டாங்க. சரி பரவாயில்ல, பாப்பவ இருந்தாலும் சபைக்கு வனமாத வணக்கம்.
பாபு பாப்பா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாட்டுக்கு நாடு மகாநாடு.
மகாநாடு.
இதோ நமது சங்ககிரி வட்டம் கோட்டை மாரியம்மனுடைய திருவிழாவினை பெருவிழாவாக நடத்தி உள்ளூரை சேர்ந்த ஊர் பொதுமக்களும் இன்னும் செங்கமாமுனியப்பன் கோயில், செங்கமாமுனியப்பன் கோயிலில் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சேர்ந்து ஆமா.
அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கு எங்கள் எலிமேடு பொன்னுசாமி வாதாரி கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
அது மட்டும் இல்லாமல் வேடமிட்டு வந்தவருடைய நம் மதிப்பு மரியாதைக்குரிய நமது அன்னாராகிய இன்னும் ரத்னம் ஐயா அவர்கள் தன் சொத்திலிருந்து 50 ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கார்கள்.
உங்களுக்கு மட்டும் இல்ல, வரவேசக்காரங்க அத்தனை பேருக்கும்.
ஆமா, அவர் குடும்பமாகப்பட்டது ஆண் போன பக்கம் வருத்தப்பட்டு வாழ்ந்து பெண் போன பக்கம் பேர் வேண்டாம்,
அழகிரி அழகிரி.
அழகிறீங்களா? இன்னும் யார் என்றால் போருக்கு பீமன்.
அழகிரி. ஆ
டேய், போருக்கு பீமன், பொறுமைக்கு தர்மர், கொடுப்பதிலே கொடைவாளர் கர்ணாதிபதி போல ஐயாவாகி அழகிரி ஐயா அவர்கள் தன் சொத்திலிருந்து 50 ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கார்கள்.
ஆ தர்மர். ஆ ஆமா.
அவர் குடும்பமாகப்பட்டதோ ஆண் போன பக்கம் அரசப்பட்டு வாழ்ந்து பெண் போன பக்கம் எல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று கெண்டாதி கெண்டமாக அண்டால்படிக்கு குடும்பமாகப்பட்டது நீ ஊழியாக வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ
ராமோ ஜெயம்.
வாழ்க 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 வாழ்க.
என்ன புரியுதா? நான் சொன்னனே,
ஏன்னா
உனக்கு புரியுதா?
எங்க புரிஞ்சுது? அதுக்குள்ள நீ வாத்திட்டியா?
என்ன சொன்னேன்?
அதானா
ஓய், யாரு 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 கேக்குற?
ஏ நான் எதுலடா டே மருதங்கம், நான் எதுலடா விட்டேன்?
ஓ ஏமா, ஏய்
ஏ கதையில எந்த இடத்துல விட்டேன்னு சொல்றேன்.
இல்ல, நான் வந்திருக்கேன்னா யார் தெரியுமான்னு சொன்னீங்க.
அப்படியாப்பட்ட இந்த சபை நாடி நான் வந்திருக்கும் போது நான் யார், என்ன நாடகம் வச்சுக்கிறாங்க தெரியுமா?
யாரு? தெரியும்.
என்ன நாடகம்?
வர்ணமல தவசு.
மறுபடியும் மறுபடியும் வர்ணமல தோசைன்னா பல்ல சில்லற காசாட்டு கொண்டு போயிடும்.
சரி சேமம் சொல்லிட்டேன்.
சரி, அப்படி வர்ணமல தோசைன்னு சொல்றல, இந்த நாடகத்துல வர்ணமல தவசுல நான் என்ன வேஷம்?
நீ தான் நல்ல தங்க வேஷம்.
ஏன்டா வர்ணமல தவசு நாடகத்துல ஏதுடா நல்ல தங்க வேஷம்? ஏன்டா இப்படி அரும்பு பண்ற?
அப்ப நல்ல தங்க நாடகத்துல நீ தான் வர்ணமாலா?
ஏன்டா கூத்து கீத்து நீ ஆடி இருக்கிறியா, பார்த்து இருக்கிறியா? உனக்கு ஏதாவது தெரியுமா? ஏதாவது
கூத்து பார்த்துருந்தா நான் எதுக்கு வர்றேன்?
கூத்து பாக்குறதுக்கு தான் வந்துக்கிறான் நீ.
மின்ன என்ன?
சரி பரவாயில்ல இருக்கட்டும். இருந்தாலும் இன்று வைத்துக்கூடிய நாடகமும் ரேணுகா தேவி சம்காரம்.
சம்ஹாரம்.
எப்படி ரேணுகா தேவி சம்காரம் இல்லை என்றால் மாரியம்மன் காளியம்மன் பிறப்பு.
பிறப்பு. எப்பா பெரிய நாடகம்.
ஆமா, ரேணுகா தேவி சம்காரம் இன்னும் மாரியம்மன் காளியம்மன் பிறப்பு நாடகத்தை நான் வந்திருக்கும் பொழுது நான் யாரு, எங்க அம்மா ஆறு, எங்க அப்பா ஆறு, ஆறு,
யாரு? அம்மா 6 3 18 3 18 இன்னொரு 6 சேர்த்துனா.
24.
ஆமா.
ஏ அறிவேட்டை விட அது கிடையாது. நான் யாரு, எங்க அப்பா ஆறு, அம்மா ஆறு, ஒவ்வொன்று வரும்தான் சொல்லிருக்காங்க. வேணும்.
நீ கொன்ன யாரு? நான் வைகி யாரு? ஆமா, காவாரி யாரு?
ஏ டேய் பாமாளி அண்ணா, நான் யாருன்னு சொல்றேன் கேளு.
ஓய் சொல்லு. எங்க போறீங்க? எங்க போறீங்க? ஒண்ணுக்கு இருக்குமா? இவத்தே இருக்க வேண்டியதான்.
அடியே நான் ஜோதி மதி மதனா தவி மலர் அணிந்தேன்.
காசு 50 ரூபா கொடுக்குறியா?
ஐயோ, இருக்கிறது ஒரு பொண்டாட்டி மறுபடியும் தோடு கழட்டி கொடுக்க சொல்றியா?
கொடுத்தா பொட்டி கடை வச்சு பொழைச்சிக்க முடியல.
இன்னும் தாய் மகாலட்சுமி ஆகிய ஆதிலட்சுமி, ஜோதிலட்சுமி, சமஸ்தான பாக்கியலட்சுமி ஆகிய நாகம்மா அவர்கள் தன்னுடைய சொத்திலிருந்து 50 ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கார்கள்.
ஆமா.
அவருடைய குடும்பமும் அவருடைய பெற்ற பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் எந்த ஒரு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று கெண்டாது கெண்டமாக இருந்தாலும் அண்டாமல் படிக்கு ஆளில் திருத்து அருகு போல் வேறொன்றி எள்ளுக்காய் முள்ளு முறியாமல் பாலாறு செல்வமாக திருப்பதி வெங்கடாஜலபதி கிருபையாலே குடும்பமாக படுத்த நிறை கடலாய வாழ வேண்டும்.
வாழ்க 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 தமிழ், வளர்க உங்கள் குடும்பம்.
ராமோஜயம்.
அடியே ஜோதி மதி மதனா ஜாதி மலர் அணிந்தேன்.
அடியே சத்தியவதி மாறு வந்து வாழ பருவமுள்ள சோழ குயில போல அம்மா வாழ பருவமுள்ள சோழ குயில போல அம்மா வாழ பருவமுள்ள அம்மா சோழ குயில போல அடியா வந்து
பலகாரம் பரவாயில்ல எடுத்துருக்குது.
எனக்கு மட்டும்தான் அவன் கரெக்டா அடிப்பான். ஆமா,
மற்றவங்களுக்கெல்லாம் டொங்குனுக்குதா?
புரியுதா? நான் யாருன்னு சொன்னேனே, புரிந்ததா என்ன?
சொன்னா புரியலாயா? தெளிவாக எடுத்து சொல்லுங்க.
அதாவது மேகமண்டலம் என்று சொல்லக்கூடிய ஆகாய லோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பேரோ தேவ கன்னிகளில் ஒருவளாகிய தெய்வ கன்னி சத்யவதி என்னுடைய பெயர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அட தெய்வக்கணி சத்யாவதி, அருமையான பேராயா.
ஆமா, புரியுதா?
உங்க பேர் தேவக்கணி சத்யாவதி இருந்தாலும்
நான் ஒரு பூலோகத்து மங்கை கிடையாது, விண்ணுலகத்து மங்கை.
ஆ ஓ, மின்னல் ஒருத்தன் மங்கை, மங்கை இல்லை.
ஆமா, மங்கை கிடையாது.
ஆஹா,
அதாவது விண்ணுலகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மங்கையர் கூட்டத்திலே சேர்ந்தவன் நான், பூலோக மங்கை கிடையாது.
ஆ உங்களுக்கு தாய் தந்தையர்கள் அவங்க யாரம்மா?
இருக்கிறார்களப்பா. அப்படியா?
ஆ
என்னுடைய பேரோ சத்யவதி.
ஆமா, சட்டி தூக்கி என்ன சத்தி குதி சத்தி குதினா
எல்லாரும் என்னை கூப்பிடுவாங்க. ஏ செவடா, எதுக்கு சத்யா சத்யான்னு கூப்பிடுவாங்க.
எதுக்கு? ஆமா, நீ செத்தா பாட கட்டுறதுதான்
ஐயோ, இப்படி எல்லாம் செஞ்சு சாகணுமா?
நாட்டுக்கு கேடு,
பூலோகத்துக்கு கேடு.
இன்னொன்னு முக்கியமான வசனம் இல்லையே, சொல்லுங்க. செட்டுக்கும் கேடுன்னு சொல்ல வேண்டியது தானே.
எல்லாம் ஒண்ணுதான்.
அதனால சத்யவதி சத்யவதி என்னுடைய பெயர்.
ஆ சரி.
என்னைய சத்யா சத்யான்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க.
அட சத்தியான சுருக்குமா?
ஆமா, என் பேரு கேட்டேனே, உன் பேரு சுருக்கமா சொல்லு பார்க்கலாம்.
ஆ ஆ
உன் பேரு?
என் பேரா மனோகரன்.
ஆ,
ஏய், சீ கட்டிக்கின்ற தாயேலி
ஓ, வெள்ளமையா மனோகரன், காதல் மன்னன் செம்பிலி கணேசன்.
மனோகரன்.
அந்த பேர் உனக்கு நல்லா இல்ல. உனக்கு நான் களத்தூர் கண்ணப்பன்னு பேர் வைக்கிறேன்.
இல்லை,
ஏன் அப்படி?
ஆ,
என் பேர் களத்தூர்
ஏன்
அழகா இருக்கிறான் இல்ல?
ஏதோ கள்ளக்காய் பிடிக்கும்.
ஏய், களத்தூர் கண்ணப்பன்.
ஆ, ஏதோ ஒரு பேர் வைக்கணும்.
உன் பேரு கண்ணப்பே, என் பேரு சத்யவதி.
ஆ
இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
எங்க அம்மா ஆறு.
ஆமா, ஆறு. நான் கொன்னையாறு.
ஏய், நான் யார், எங்க அம்மா ஆறு, எங்க அப்பா ஆறு, ஒவ்வொன்றாக வருவதமாக சொல்றேன்.
ஆ கண்ணு விரல உடச்சிக்காத.
கவனத்தோடு
இன்னும் 10 நைட்டு அப்படியே இருக்கு சார்.
ஏ ஏ ஏ
இன்னும் 10 நைட்டு கூத்து இருக்குது, ஆள் இல்லை. இப்படியே வச்சுட்டு
சரி சொல்றேன்.
அடியே அந்த தேவாதி தேவரெல்லாம் அடியே அமிர்தத்தில் நான் பிறந்தேன் அம்மம்மா.
ஒன்னும் கொடுக்கவில்லையா?
அதே தேவாதி தேவனல்ல. அதே
மூரத்து மூணு சேர் நல்லா இருக்கும்.
அமிர்தத்திலே நான் பிறந்தேன்.
ருக்கு மத்தளக்கிறத பொறுத்தோம்.
புரியுதே?
அப்போ எங்க அம்மா புரியலையே.
3 வயசு இல்லை, ஜாயின்ல போயிட்டீங்க. ஏய்
எடுத்து விடுறாயா?
புரியுதா?
எங்க ஐயா எப்படி பிறந்தீங்க?
அதாவது தேவலோகத்தை மங்கையாகிய தேவக்கண்ணுன்னு சொன்னல.
ஆமா.
தேவர்களும் மரக்களும் சேர்ந்து தேவாமிர்தம் கலையும் பொழுது 6000 பேர் கன்னிஸ்திரிகள் நாங்கள் பிறந்தோம்.
6000 பேரு?
ஆமா.
ஒன்னா ரெண்டா?
6000 பொம்பளைக்கு பிறந்தோம்.
எங்க அப்பா.
அந்த 6000 பெண்களே வருவலாகிய தெய்வ கன்னி. சுருக்கமா சொல்ல போனா அமரத்துல பிறந்தவன் நான்.
அமரத்துல பிறந்தங்க.
ஆமா.
பரவாயில்ல பரவாயில்ல.
என்னை தொட்டு பாரு, இப்படி வாயில் வச்சு பாரு, அமிர்தம் மாதிரி இனிப்பேன். நான் அப்படித்தானே?
ஆமா.
நீ கண்ண
அக்கி பார்த்தா இனிப்பா தானே இருக்கும்.
நக்கி பார்த்துதான் மத்தாளக்காரன் புகுனுக்கு புகுனுக்கு நடிக்கிறான்.
சரி பரவாயில்ல, இருந்தாலும் தெய்வ கன்னி நானாக இருந்தாலும் நாங்க 2 பேர் பிறந்தோம்.
இருந்தாலும் யார் யாரு?
கூட கூட பிறந்தவன் கூட்டு பால் உண்டவன், சேன பிறந்தவன் சேர்த்து பால் உண்டவன் ஆகிய எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறா.
அது யாரு? தொங்குச்சி.
நான் எப்படியோ அதே மாதிரிதான் அவளும் அப்படியே. தன் பேர் இன்னும் அன்பு நண்பர் ஐயே ரமேஷ் அவருடைய பேரலை தன்னுடைய சொத்திலிருந்து 10 ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
ஆமா.
அவர் குடும்பமாகப்பட்டது. ஆண் போன பக்கம் அரசுப்பட்டு வாழ்ந்து பெண் போன பக்கம் எல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்ந்து குறைவற்ற செல்வம் பெற்று மகா காளியம்மனுடைய கிருபையாலும் கோட்டை மாரியம்மனுடைய அருள் பெற்று குடும்பம் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும். ராமோ
வாழ்க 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 வாழ்க.
போதும் போதும் அடங்குங்க, உங்க இளவு எடுக்க முடியல.
அப்படியாக என் தங்கச்சி பேரோ நித்யா.
தங்கச்சி பேர் நித்யா.
ஆமா, என் பேரு சத்யா, என் தங்கச்சி பேரு நித்யாங்கிற நித்யவதி.
சத்யா நித்யா
ரெண்டு பேர் பிறந்தோம். நான் எப்படியோ அதே மாதிரிதான் என் தங்கச்சியும்.
இதே பாடி கட்டுதான்.
ஆமா, கொஞ்சம் கூட பிசுறு தட்டாது.
ஏங்கண்ணு நாங்கெல்லாம் பொன்னரிசி திங்கிறோம், நீங்க என்ன அரிசி? ரேஷன் அரிசியா?
ஏண்டா நான் இவ்வளவு இதோ நானே இழைச்சு போயிட்டேன்னு செட்டில் எல்லாம் ரொம்ப கவலையா இருக்கிறாங்க.
ஆமா
ஐயோ
போன சீசனை விட இந்த சீசன்ல நான் இழைச்சு போயிட்டேன்னு ஜமாக்காரங்கள ரொம்ப கவலையா இருக்கிறாங்க.
ஆமா. அடா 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 அடா.
இல்லை இல்லை, மத்தளக்காரன் சொன்னான், ஐயோ இந்த அம்மா 20 இட்லி கம்மி திங்க மாட்டேங்குது, நம்ம கம்மி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரான்.
என்னன்னு சண்டால கண்ணு வைக்காதடா.
நான் கண்ணு வைக்கல, கண்ணு வைக்கல.
சி வாய மூடு. அப்படியாக இருந்தாலும் நாங்க ரெண்டு பேர் பிறந்தாலும் ரெண்டு பேரையும் சேர்த்து நாங்க ஒரே புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஒரே பிரச்சனை.
ஆமா, உயிரோடு இருக்கிறாரா?
உயிரோடு இருக்கிறாரா கண்ணு? ரெண்டு பேரும் இதே மாதிரி இருந்தோம், புருஷன் உயிரோடு இருக்கிறாரா?
ஏய், என் புருஷ சாதாரண ஆளு கிடையாது, அப்படியோப்பட்ட ஒரு அழகு. ஆமா, என்னுடைய கணவர் பேரு எப்படின்னா என் வாயார சொல்லட்டும்.
அவர் பேர் என்ன? இல்லைன்னு பொச்சில் சொல்லு. முன்ன புருஷன் பேர் வாயில் சொல்லாத எதுல சொல்லுவாங்க?
அது கிடையாது. கட்டிய கணவனுடைய பேரு கற்புடைய மாதர்கள் யாரும் சொல்ல மாட்டாங்க.
கற்புடைய மங்கையார மட்டும் தானே சொல்ல மாட்டாங்க.
ஆமா, ஏன் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
நீ சொல்றதுக்கு என்ன? பஸ்
ஏண்டா என்னை பார்த்தா கற்புடைய மாதர்கள் மாதிரி தெரியலையா?
ஓ, என்ன சங்ககிரி பஸ் ஸ்டாண்ட்ல வேலை விடுற பொம்பளை நினைச்சியா?
5:10க்கு போனவதானா?
ஏ டேய் ஏய் கோமாளி புட்டா பொண்ணா போடுவோம் ஜாக்கிரதை.
ஒண்ணும் இல்லைங்கண்ணா. எனக்கு புட்டு இருந்தது எப்படி தெரியும்?
சரி பரவாயில்ல. இருந்தாலும் என்ன மாலையிட்ட மன்னவர் எங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணவர்.
யாரு?
அவர் மனம் முடிந்ததொரே
ஏய்
ஆட்டோமேட்டிக்கா ஆடுது.
என் மன்னவரம் எந்திரவனா
12:33.
சும்மா கேட்டேன்.
ஓடிடாத ஓடிடாத அப்படியே.
இந்த ஆகாயலோகமழுவா.
அந்த கெந்திரமடா எந்த பேரு ஏ மன்னவரோ.
இன்னும் மதிப்பு மரியாதைக்குரிய ஐயா வாங்கிய
30 ரூபாய்க்கெல்லாமா வராது.
ஏ 40 ரூபா கொடுத்துருக்காங்கடா.
50 ரூபா.
100 ரூபா கொடுத்து ஒரு தப்பா போனீங்கன்னா 4 தப்பா ஃப்ரீ.
4 தப்பையா? ஏன் அப்படி?
என்ன பேசுனதெல்லாம் பேரு மறந்துட்டா. அண்ணா அண்ணா கண்ணன் கண்ணன் பெருமாள்.
கண்ணன் பெருமாள்.
இன்னும் யார் என்றால் அதாவது இந்த பாருலக மக்களை எல்லாம் காக்கின்ற தெய்வம் பேர் கொண்டவர் எம்பெருமான் மாய கண்ணன் என்று சொல்லக்கூடிய கண்ணன் என்ற ஒரு பெயருக்கும் மாய பெருமான் என்று சொல்லிய பெயருக்கும் தன் சொத்துல இருந்து 50 ரூபாய் அன்பளிப்பு வாரி வழங்கியிருக்கிறாங்க.
ஆ யாரு? ஆ ஆ ஆ ஆ
அவர் குடும்பமாகப்பட்டது அள்ளி இடைதரித்த ஆயிரங்களையோடி என்றுமே எள்ளுக்காய் முள்ளுமறியாமல் பாலாறு செல்வமாக திருப்பதி வெங்கடாஜலபதி கிருபையாலும் சமயபுரத்து மாரியம்மனுடைய அருள் பெற்றும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கிருபையாலும் குடும்பமாகப்பட்டது சீரும் சிறப்போடு நிறைகடலாக வாழ வேண்டும்.
ஆ ஆ
ராமோ ஜெயம்.
வாழ்க வாழ்க வாழ்க. புக்கிங் பண்ணியாச்சு. விடிகாலம் 5 மணி கரெக்டாக போயிருவீங்களா?
ஏய் கருமாந்திரம் படிச்சவன தப்பு தப்பா பேசக்கூடாது.
சரி பாப்பா, இதெல்லாம் பணமா?
ஏய் ஆளை பாரு, அங்க பாரு, எனக்கு இந்த வரைக்கும் நான் இன்னும் கோவம் வரல. ஏ மருதங்கம், நான் பொறுமையா பேசிட்டு இருக்கிறேன்.
ஏமா?
இந்த ஆளு ஆவுன்னா கையெழுத்து சொல்றானே, எனக்கு கோவம் வந்தா என்ன ஆகும் தெரியுமா?
ஆமா.
என்னவாக?
ஏய் ஏதாவது எனக்கு கோவம் வந்தது இழுத்து பிடிச்சி கடிச்சிருவாமா, ஜாக்கிரதை.
ஐயோ, நீ இழுத்து பிடிச்சி கடிச்சிட்டு என் பொண்டாட்டி என்ன பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயே போவா?
என்னடா எதன்னு சொல்ற, இவன் என்ன சொல்றான்?
ஓ நாக்குண்ணா.
நாக்கா?
ஆமா, மத்த பொம்பளை மாதிரி என்கிட்ட ஏதாவது எகன உங்கன பேசுனேன், இந்த கடை வேலை ஒரு விரல விட்டு இந்த கடை வேலை விரல விட்டு அப்படியே வாய டர்ன்னு குடிச்சு விடுவோம், ஜாக்கிரதை.
நான் அப்படி கிழிக்க மாட்டேன்.
நீ எப்படி பண்ணுவ?
கீழே ஒரு விரலொட்டு மேலே ஒரு விரலொட்டு டார்னு கிழிச்சி புளிய மரத்தில் தோரணம் கட்டுவேன்.
ஏ என்னடா இவன் இப்படி ஆளுக்கார கட்டி திருப்பி இப்படி எல்லாம் பேசுறான்?
நான் கரைச்சி தான் குடித்தேன், கட்டியே திங்கல.
மூஞ்சா பாரு, மவரை பாரு. சரி பரவாயில்லண்ணா, அண்ணன் மாதிரி தேணுது, நீ பக்கத்துல வராத, ஒரே நாத்தடிக்குது.
இப்போதான் தண்ணி ஊற்றினேன்.
எப்ப எப்ப ஒரு 10 வருஷம் இருக்குமா?
இல்லை எப்போ?
இருக்கு இருக்கு இருக்கும் இருக்கு இருக்கும்.
போன வருஷம்.
சரி பரவாயில்லம்மா.
ஆ ஆ இருந்தாலும்
இருந்தாலும் சத்தியவதி நானாக இருந்தாலும் என்னை மாலையிட்ட மன்னவர் அக்கா தங்கச்சி 2 பேரும் சேர்ந்து கெந்திரவன் என்று சொல்லக்கூடிய சித்திரவர்மனை கல்யாணம் செஞ்சோம்.
ஆ அட கந்தர்வன்.
கெந்திரவன் சொல்லுவாங்க.
ஆ
அதாவது 33 கோடி தேவர்கள், 42,000 ரிஷிமார்கள், கிண்ணர்கள், கிம்பருடர்கள், அஷ்டத்திக்கு பாலர்கள், சித்தாந்தகாரர்கள், தேவரிசிகள் சொல்லக்கூடிய அதுல ஆகாய கந்தர்வர்கள் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அதுல ஒருத்தராகப்பட்ட சித்திரவர்மனுங்கிற பேரு என்னுடைய கணவர் பேர்.
சித்திரவர்மன் அவர் தான் மாலை இட்டீங்க.
ஆமா ஆமா.
ஆ
அப்படி நாங்க அக்கா தங்க 2 பேரும் சேர்ந்து ஒருத்தரையே ஒருவனுக்கு ஒருத்தி என்பது உலகத்தின் நீதி.
ஆமாம்.
இருந்தாலும் நாங்க 2 பேரும் பிரியக்கூடாது. எங்க போனாலும் இனிமேல் 2 பேரும் தான் முடிவு பண்ணிட்டோம்.
ஆ யாரா நீயும் பார்த்தா
ஆமா, எங்க நானே தங்கச்சி முடிவு பண்ணிட்டு பேசி
ஆ
ஏகண்ணா?
வச்சுட்டோம்.
யாரு?
இனிமேல் எங்க போனாலும் 2 பேரும் தான், தனித்தனியில போக மாட்டோம்.
அடா
ஆ நாமக்கல்ல இருந்து 2 பேரும் ஒட்டுக்காதான்.
ஆமா, எங்க போனாலும் அது அது
ஆஹா
மாமனார் சொல்லிட்டுக்க.
நானா செட்டுக்கு
அது வேற சமாச்சாரம், அது வேற.
தான் ஆனாவிட தன் உள்ளாடும்.
ஆமா
தானாலும் தனி இதாடுமாமா.
ஏய் அதனால அப்படி முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம்.
சரிங்கிறமாயா. ஆ சரி.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தரையே கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆ ஆஹா.
ஆமா.
ஆனாமா
ஏ நாங்களும் புதுமண தம்பதிகள், கல்யாணமா இப்பதான் 3 மாசம் ஆகுது.
ஆ 3 மாதம் தான் ஆகுதா?
ஆமா ஆமா. நாங்க அப்பப்போ கொஞ்சுவோம், அப்பப்போ கூசுவோம்.
அப்பப்போ குஞ்சு விடுவீங்க.
ஏ அப்பப்போ கொஞ்சுவோன்னு சொன்னேன். சரி, இருந்தாலும் நீ வந்த விஷயம் என்ன?
யார் நீ? நான் வெந்தது அரிசி வேவாது.
ஏ நீ வந்த விஷயம் என்ன?
ஓ புருஷன் தெங்குருவான்.
ஆ ஏ கெந்திரவன்.
ஆ கெந்துருவான்.
ஆ என் புருஷன் கூப்பிட்டாலும் யாதொரு முக்கியமான விஷயமாத்தான் இருக்கும்.
உங்களை சீக்கிரமாக கூட்டிட்டு வர சொன்னார்.
அதனால என் தங்கச்சியாகப்பட்ட நித்தியவதியை கூட்டிட்டு வா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் என் புருஷனை சந்திக்கிறோம்.
ஆ ஆ ரெண்டு பேரும் போனால் சரியா இருக்கும்.
புரியுதா? சரியா போயிடும். வர சொல்லு.
அறிவர் சொல்வார்கள்.
ஆ
சத்யாவதி தங்கையாக நித்யாவதி அழைக்க நித்யாவதி தர்மத்துக்கு தெரியும்.
ஆ.